இப்போ இந்த மாதிரி ஓவர் டோஸ் ஆகுறது மூலமா ஃபியூச்சர்ல ஏதாவது இம்பாக்ட் கிரியேட் ஆகுமா மேம் இதால?
உண்மைமா, நிறைய வந்து ஸ்லீப்பிங் பில்ஸ் ஓவர் டோஸ்லாம் எடுக்கும்போது அது வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமே அஃபெக்ட் பண்ணுமா. நம்மளோட நியூரான்ஸ்லாம் வந்து திடீர்னு செயலிழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இப்போ அவங்க இப்போ ரெண்டு நாளாக தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ரெண்டு நாளாக தூங்கினவங்கள போலீஸ் வந்து போய் கதவு உடச்சி எடுத்துட்டாங்க, ஏதோ நெய்பர்ஸ்லாம் சொன்னாங்க அப்படின்னு. ஒரு நாள் எழுப்பவே இல்லைன்னா அவங்க எழுந்துக்கவே மாட்டாங்க இல்லம்மா. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கெட்ட நேரம், கெட்ட நேரத்துலேயே நல்ல நேரம் காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். தனிமை தாம்மா பெரிய விஷயம். தனிமை, அவங்க பொண்ணு சார்ந்த விஷயம், நிறைய விஷயங்கள் ஹஸ்பண்ட் பத்தி யோசிச்சிருப்பாங்க, எத்தனையோ யோசிச்சிருக்கலாம். இல்ல ஹஸ்பண்ட் எல்லாம் நான் மறக்கவே மறந்துட்டேன் அப்படின்னா கூட இப்ப சொசைட்டி சொசைட்டிலே எனக்கு கவலைப்படுற மாதிரி ஏதோ இம்பாக்ட் இருந்திருக்கு, அதனால நான் கவலைப்படுறேன், இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதா நம்ம.
ஸ்லீப்பிங் டேப்லெட் எடுத்து ரெண்டு நாளா எழுந்துக்காம அஹ், தூங்கிட்டே இருக்கும்போது நாக்கு வறண்டு அந்த உயிர் போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா மேம்?
உண்டுமா, வாய்ப்பு உண்டு. அதான் நான் தான் சொல்றேன், கெட்ட நேரத்துலயே அவங்களுக்கு ஒரு நல்ல நேரம். அதனால கொஞ்சம் சாப்பிட்டு இருந்திருப்பாங்க, வெறும் வயிறா இருந்திருக்க மாட்டாங்க, சாப்பிட்டு இருந்திருப்பாங்க. இன்னொன்னு பாடியிலே கொஞ்சம் ஒரு ஸ்டாமினா இருந்திருக்கும், அதனால அவங்க காப்பாற்றப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.